بسم الله الرحمن الرحيم.
ரமலான் மாதத்தில் முஸ்லீம்கள் வந்து அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடிய பழக்கம் வந்து முஸ்லீம்கள்ட்ட இருக்குது. அது குறிப்பாக வந்து அரபியில் ஓதக்கூடிய பழக்கம் நிறைய இருக்குது. அது தர்ஜுமா படிப்பதை விட அரபியில் ஓதிக்கிட்டே இருக்கிறது. ரமலான் பிறை ஒன்றுலேருந்து முப்பது வரை பார்க்குற வரைக்கும் ஓதிக்கிட்டே இருக்கிறது. அப்போ இந்த ஓதுதன் விளைவு என்ன வருது அப்படின்னு கேட்டால், நீ எத்தனை குர்ஆன் முடிச்ச? நான் அஞ்சு குர்ஆன் முடித்தேன், நான் நாலு குர்ஆன் முடித்தேன், நான் மூணு குர்ஆன் முடித்தேன், இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து பேசுகிறாங்க. ஆனால் குர்ஆன் ஓதப்பட்டது உண்மைதான். அதன் மூலம் வாழ்க்கையில் ஏதாச்சும் மாற்றம் ஏற்பட்டிருக்கான்னு கேட்டால் எந்த மாற்றமும் இருக்காது. ரமலானுக்கு அப்புறம் வந்து வளமையான வாழ்க்கையாக தான் இருக்குமே தவிர ரமலான் மாதத்தை வந்து ஒரு படிப்பினையாக பெற்று அதில் குர்ஆனை ஓதணும்ல அப்படின்னு வாழ்க்கையை மாற்றிக்க மாட்டோம். ஏன் அப்படின்னு கேட்டால் இது ஏதோ சடங்காக படிக்கிறது. நான் ரெண்டு தடவை முடிச்சே ஆகணும், மூணு தடவை முடிச்சே ஆகணும், நாலு குர்ஆனை முடித்தேன், அஞ்சு குர்ஆனை முடித்தேன்னு சொல்லி இது பெருமையாக பேசுறதுக்கான ஒரு செயல்பாடு மாதிரி அமைஞ்சிருச்சு. இதனால் சமுதாயத்தில் எந்த விதமான முன்னேற்றம் ஏற்படாது. இந்த முன்னேற்றம் ஏற்படாததுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், காரணம் இல்லாமல் இல்லை. இந்த மாதிரி வந்து ரமலானில் நான் வந்து பத்து குர்ஆன் ஓதுனேன், அஞ்சு குர்ஆன் ஓதுனேன், நாலு ஓதுனேன்னு சொல்லி சொல்கிறோம்ல, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி வாழ்ந்தவங்க நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. பண்ணதை எழுதப்பட்டிருக்கு. அந்த மாதிரி செய்யலை, ஆனால் செஞ்சதான் எழுதப்பட்டிருக்குது. இதையெல்லாம் நம்பி தான் உதாரணம் அமல்களின் சிறப்பு எடுத்து, இந்த அமல்களின் சிறப்புகளில் ரமலானுடைய சிறப்பு, திக்ருடைய சிறப்பு, நோம்போடைய சிறப்பு இப்படிலாம் இருக்குது. அதில் வந்து அந்த குர்ஆனுடைய சிறப்பை பற்றி, அதாவது சிறப்பை பற்றி எழுதுறாங்க. எழுதும் போது நபிசல்லாசம் என்ன சொன்னாங்கிறத தூக்கி போட்டுருவாங்க. தூக்கி போட்டுட்டு இவங்க பார்த்து ஒரே ரக்காத்தில் குர்ஆனை முடித்தாங்க, இவர் வந்து ரெண்டு ரக்காத்தில் குர்ஆனை முடித்தாங்க, இப்படிங்கிற மாதிரி செய்தி வந்து சரி சரியான செய்தி வேறொரு வகையில் இருக்கும், வேறொரு வடிவத்தில் இருக்கும், வேறொரு கருத்தில் இருக்கும். அதையெல்லாம் அப்படியே மூடி மறைச்சிட்டு அப்படியே இந்த சாதனை குர்ஆன் ஓதுவதில் சாதனையை பாருங்க இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை காட்டுறது, ஆச்சரியப்படுத்தக்கூடிய விஷயத்தை காட்டுறது. அதில் பார்த்தீங்கன்னா சாபித்துல் பன்னானி ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் இரவு பகலில் ஒரு குர்ஆனை ஓதி முடிப்பவர்களாக இருந்தாங்க. இரவு பகல ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆன் ஓதி முடிக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இவ்வாறு அபு ஹர்ரா ரஹமத்துல்லா அலைஹி அவர்களும் ஓதி வந்தார்கள். இவங்கெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆன் ஓதி வந்தாங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இன்னொருத்தர் சொல்கிறாரு, நான் ஒரு இரவில் இரண்டு தடவை குர்ஆனையும், ஒரே இரவில் ஒரு இரவில் ரெண்டு குர்ஆனையும் பத்து ஜுசுவுகளையும் ஓதினேன். விரும்பி இருந்தால் மூன்றாவது குர்ஆனையும் முடித்திருப்பேன் என்று அபு ஷைக் ஹின்னாயி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். இதை படிக்கும்போது நமக்கு என்ன ஆகும்? நம்மள என்ன ஓதுறோம், நம்மள ஓதுறதே சரியில்லை இப்படிங்கிற மாதிரி வரும். அதாவது ஒரு நைட்லேயே இரவு அப்படின்னு சொல்லி இஷா தொழுதுக்கப்புறம் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரத்தில் இவர் ஒரு ரெண்டு குர்ஆனை ஓதி அதுக்கு ஒரு மேலதிகமாக ஒரு பத்து ஜுசு ஓதி இருக்கிறார். நான் விரும்பி இருந்தால் மூணு குர்ஆனை முடிச்சிருப்பேன் அப்படிங்கிறாரு. ஏறக்குறைய ஒரு ஆறு ஏழு மணி நேரத்தில் வந்து மூணு குர்ஆனை முடிச்சிருப்பேன் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாலிக் பின் கைசான் ரஹமத்துல்லா அலைஹி சொல்கிறாரு, ஹஜ்ஜுக்கு செல்லும் வழியில் பெரும்பாலும் ஒரு இரவுல வந்து ரெண்டு தடவை குர்ஆனை ஓதி முடித்ததாக கூறுகிறார்கள். ஹஜ்ஜுக்கு போகும்போது நைட்டில் வந்து ரெண்டு தடவை வந்து ஒரு நைட்லேயே ரெண்டு தடவை குர்ஆன் ஓதி முடிச்சிடுவார் அப்படிங்கிறாங்க. அது மன்சூர் இப்னு அப்படி சொல்கிற ரஹமத்துல்லா அவங்க வந்து லுஹா தொழுகையில் ஒரு குர்ஆனையும் லுஹரிலிருந்து அசருக்குள் மற்றொரு குர்ஆனையும் ஓதுவர்களாக இருந்தாங்க. லுஹா தொழுகைங்கிறது எவ்வளோ நேரம்? லுஹா தொழுகைங்கிறது ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஏறக்குறைய உள்ள ஒரு டைம் கொண்ட ஒரு தொழுகை அது. அந்த தொழுகையில் ஒரு முழு குர்ஆன் ஓதுனா சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் ஆச்சரியப்படக்கூடிய விஷயமா இருக்குது அந்த பெரியார்களுடைய இந்த இபாதத்துக்கள் எல்லாம். இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து பேச வைப்பதற்கு அதில் எழுதப்பட்டது. இது இது சாத்தியமா, சாத்திய கூறுகள் உண்டா, எதையுமே கண்டுக்கிறது இல்லை. நபி வந்து இதில் கட்டளையிட்டு இருக்கிறாங்களா, இது ஆர்வம் ஊட்டி இருக்கிறாங்களா, இதுக்கு வரவேற்பு கொடுத்துருக்குறாங்களா, எதையும் பார்க்கறதும் இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா லுஹா தொழுகையில் ஒரு குரான், இரவு முழுவதும் நஃபீல் தொழுகை ஈடுபட்டிருப்பாங்க, தலைப்பாகையின் நுனி நனைந்துடுமாலோ அழுவாங்க. இவ்வாறு வேறு பல பெரியார்களும் இருந்தார்கள் என்பதாக முகமது பின் நசீர் ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் கியாமுல் லைல் என்ற நூலில் எழுதியுள்ளார்கள். இவங்க ஒரு புக்கை பார்க்க வேண்டியது. இதெல்லாம் எங்கே இருக்குன்னா கியாமுல் லைல் அப்படின்னு ஒரு புத்தகத்தை வந்து ஒருத்தர் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் இந்த செய்தியெல்லாம் இருக்குன்னு சொல்லி இந்த ஜக்ரியா மௌலானா கொண்டு வந்து எழுதிடுறாரு. இந்த ஜக்ரியா மௌலானா சொல்கிறது எல்லாம் சரின்னு நம்பக்கூடிய மக்களுக்கு இது பெரிய ஒரு ஆதாரமாக அவங்க பேசுவாங்க. இதுதான் குரானை வந்து முடிக்கக்கூடிய முன்னோருடைய பழக்கமாக இருந்துச்சு. தினந்தோறும் ஒரு குரான் முடிப்பவர்களாக ஷாஃபி இமாம் இருந்தாங்க இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் மூன்று தடவை குரான் ஓதி முடிப்பவர்களாக இருந்தாங்க. இன்னொரு இமாமை சொல்கிறாங்க, சாலிக் பின் கைசான் அப்படிங்கிறவர். சலீம் இப்னு இத்கார் அப்படிங்கிறவர் தினமும் மூன்று குரான்களை ஓதி முடிக்கும் வழக்கம் உடையவர்களாக இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டெய்லி மூணு, நைட்டில் ரெண்டு, இதெல்லாம் சாத்தியமாக? இப்படி போதுவதற்கு நபி அனுமதி கொடுத்துருக்கிற எதையுமே பார்க்க மாட்டாங்க. இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. குர்ஆன் ஓதுவதில் மிக அதிகமான அளவு ஈடுபட்டவர்கள் இப்னுல் காதிப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தான். இவங்களே வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. குர்ஆன் ஓதுறதுலேயே அதிகமான நேரத்தை செலவிட்டவங்க, அதிகமான நேரத்தை வந்து அதில் கழிச்சவங்க யாருன்னு கேட்டால் இந்த இப்னுல் காதிப் அப்படிங்கிறவர். இவர் தான். இவர்கள் இரவு பகலாக ஒரு நாளில் எட்டு தடவை குர்ஆனை ஓதி முடிக்கும் வழக்கமுடையவர்களாக இருந்தாங்க. ஒரு நாளைக்கு எட்டு முறை எட்டு தடவை வந்து குர்ஆனை ஓதுனாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது அபூ ஹனீஃபா இமாம் வந்து டெய்லி வந்து ஒரு குர்ஆன் ஓதுனாங்க அப்படிங்கிற கருத்தில் சொல்கிறாங்க. ரெண்டு குர்ஆன் ஓதுனாங்க கருத்து சொல்கிறாங்க. இப்போ இதில் பார்க்க வேண்டியது டெய்லி எட்டு குர்ஆன், தினசரி எட்டு குர்ஆன் ஓதுனாங்கன்னு சொல்கிறாங்க. இது சாத்தியமா? இது ஒரு ஜுசு வந்து ஒரு நா ஒரு நார்மலாக ஓதுறதுக்கு ஒரு மணி நேரம் ஏறக்குறைய தேவைப்படும். ரொம்ப சரளமாக ஓதுனோம்னா ஒரு முக்கால் மணி நேரம் தேவைப்படும். ரொம்ப ஹாஃபிலாக இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு பதினெட்டு நிமிஷம் இருபது நிமிஷம் ஓதலாம். இதே ரொம்ப கடகடன்னு ஓதுறது, எந்த வந்து அர்த்தமும் புரியாது, ஆய்வும் பண்ண முடியாது, அல்ல அதில் என்ன சொல்கிறாங்கிறது விளங்காது, கடகடன் ஓதுறது. அப்போ இந்த மாதிரி கடகடன் ஓதுனாலும் எப்படி சாத்தியமா அது? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜுசு ஓதுறதுக்கு இருபது நிமிஷம் போட்டால் இது என்ன கணக்கில் முடியும்? நீ அவ்வளோ ஓதிக்கிட்டே இருந்தால் கூட ஒரு நாளைக்கு நாலு குரானுக்கு மேலே வராத. ஆனால் பத்து நிமிஷத்தில் வந்து ஒரு ஜுசு ஓதுறது கணக்கு போட்டால் கூட அப்போ எப்படி முடியும் இது? இப்போ ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் வந்து அஞ்சு ஆறு ஜுசு ஓதலாம் இவங்க கணக்கு பிரகாரம். பத்து நிமிஷம்னு வச்சுக்குவோம், பத்து நிமிஷம்னா ஆறு ஜுசு ஓதிடலாம் ஒரு மணி நேரத்தில். அப்போ வந்து அஞ்சு மணி நேரம் ஆகும் அப்படி பார்த்தாலுமே ஒரு குரான் முடிக்கிறதுக்கு. அப்போ வந்து ஒரு இருபது மணி நேரம் தொடர்ச்சியாக ஓதுனா கூட அஞ்சு குரான் தான் முடிக்க முடியும். இது சாத்தியம் இல்லை, நாம சொல்கிறதே சாத்தியம் கிடையாது, இவங்க சொல்கிறதின் கருத்து பிரகாரம் சொல்கிறான். அப்போ இதையெல்லாம் இவங்க தூக்கி போட்டுட்டு அப்போ வந்து ஹதீஸ்களை வந்து மறுக்கிறது அவங்களுடைய விஷயம். இந்த மாதிரி வந்து குர்ஆன் ஓதுவதில் இந்த பெரியார்கள் வந்து சாதனை படைச்சிடுற மாதிரியும் இதையெல்லாம் காட்டுறது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன சொன்னாங்கங்கிறதெல்லாம் வந்து தூக்கி போட்டுறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ்க்கு என்ன கட்டளையிட்டாங்க தெரியும், அதுக்கு வேறொரு விளக்கத்தை கொடுக்கறது. எப்படி வந்து யூத அறிஞர்கள் கிறிஸ்தவ அறிஞர்கள் வந்து வேதத்தை ஓதி காமிச்சு விளக்கம் வந்து வேற விதமாக சொல்லுவாங்களோ அதே மாதிரி விளக்கத்தை தர்றது. விளக்கத்தை தரும்போது இப்போ இது என்ன பண்ணுறது, மக்கள் வந்து ஏற்றுக்கிறது. அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் அவங்க விஷயமா புகாரில ஹதீஸ் இருக்குது, முஸ்லீம்ல ஹதீஸ் இருக்குது, நிறைய நூல்கள் ஹதீஸ் இருக்குது. அப்போ அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ்க்கு ரசூல்லா என்ன கட்டளையிடுறாங்க? குரானை வந்து ஓதுங்க, மாசத்துல ஒன்று முடிங்க இப்படிங்கிறாங்க. பாஞ்சு நாளுக்கு இப்படி சொல்லிக்கிட்டே வந்து கடைசியில் ஒரு அறிவிப்பு வருது, ஏழு நாட்களுக்குள்ள ஓதணும், அதுக்கு கீழே ஓதக்கூடாதுங்கிற ஒரு அறிவிப்பு. மெஜாரிட்டி அறிவிப்பு அதுதான். அதாவது வந்து மெஜாரிட்டி அறிவிப்பு ஏழு நாட்களுக்கு குறைவு ஓதக்கூடாதுங்கிறது தான் அதிகமான அறிவிப்பு. சில அறிவிப்புல மூன்று நாள்னு வருது. அப்போ மூன்று நாள் எடுத்துட்டா கூட மூன்று நாட்களுக்கு குறைவாக முழு குரானை வந்து ஓதக்கூடாதுங்கிற கட்டளை இருக்கா இல்லையா? அப்போ இந்த கட்டளை எல்லாம் மறுத்துறது. மறுத்துக்கிட்டு வந்து குரானில் சிந்திக்கிறவங்களுக்கு தான் ரசூல்லா சொன்னாங்க, இது சிந்திக்காமல் ஓதுறாருல அதுக்கு தடை இல்லை. அப்போ இந்த மாதிரி விஷயத்தை வந்து கொண்டு வர்றது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு விஷயத்தை சொன்னாங்க அப்படின்னா குரான் வந்து பாடத்துக்கு படிப்பினைக்கு தானே, சும்மா சடங்கா ஓதுறதுக்கா? சடங்கா ஓதுறதுக்கு கிடையாது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை கட்டளையாக சொல்கிறாங்க. அப்போ கட்டளையாக சொல்லும் போது குறைஞ்சபட்சம் விளங்கி படிக்கும்போது சில மாசங்கள் தேவைப்படும்.
ஒரு மாதம் தேவைப்படும், ஒரு ஒன்றரை மாதம் தேவைப்படும். அதிகமான அளவு வந்து அதில் ஈடுபாடோடு இருக்கும்போது கூட நம்ம குரானை முடிக்கிறதுக்கு வந்து ரெண்டு மாதம் தேவைப்படும், மூணு மாதம் தேவைப்படும். அதில் வந்து நம்ம வசனம் வந்து நம்மளை வந்து அப்படி கட்டி போட்ட மாதிரி வச்சிரும். அந்த வசனத்தையே பார்த்துட்டு இருப்போம், அது சம்பந்தமான வசனம் நிறைய பார்ப்போம். இந்த மாதிரியான தொடர்புகளை எல்லாம் தூக்கி போட்டு சடங்கா படிங்க சடங்கா படிங்கிற மாதிரி விஷயத்தை தான் இவங்க கொண்டு வராங்க. அப்போ இதுதான் சமுதாயத்துக்கும் பிடிக்குது. சமுதாயம் என்ன இதில் பெருமை அடிக்குதுன்னா, குரானை வாழ்க்கைக்கு வந்து வழிகாட்டி அமைச்சிக்கணுங்கிற அந்த எண்ணம் கிடையாது. குரானை வந்து நாலு முடித்தேன், நாலு குரான் முடித்தேன், அஞ்சு குரான் முடித்தேன் இப்படிங்கிற விஷயத்தை வந்து பேசுகிறது தான் வந்து வழக்கமாக வச்சுருக்கிறாங்களே தவிர அதில் உள்ள பாடம் படிப்பினை வந்து பெறுவதில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரியான செய்திகளை பார்க்க வேண்டியது. அப்போ இந்த மாதிரியான செய்திகளை பார்த்துட்டு நானும் இவ்வளோ ஓதணும் அவ்வளோ ஓதணும் இப்படி போட்டி போடுறது. குரான்லேருந்து என்ன பாடம் படித்தோம், வாழ்க்கைக்கு வந்து வழிகாட்டி எடுத்துக்கிட்டோமா, இதெல்லாம் கவனிக்கிறது இல்லை. அஞ்சு குரானை முடித்தேன் ரமலானில், நாலு குரான் முடித்தேன், இதனால் என்ன பிரயோஜனம், என்ன யூஸ், ஒன்றுமே இல்லை. அப்போ இதுக்கும் ஆதாரம் காட்டுவாங்க. அவங்களுக்கு வந்து நல்லா டைமில் பறக்கத்தை கொடுத்துனா அப்படிங்குவாங்க. ஏன்னு கேட்டால் இவங்க எல்லாம் மோசடித்தனமான வாதங்கள் தான் செய்வாங்க. உலமாக்கள் அதிகமான சாரார்கள். அப்போ இவங்க புகாரியில் வரக்கூடிய செய்தியோட ஆதாரமாக காட்டுவாங்க. எப்படின்னா புகாரியில் வந்து மூவாயிரத்தி நானூற்றி பதினேழு எப்படி இருக்குன்னா, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத் ஜபூர் ஆகிய இறை வேதங்கள் ஓதுவது லேசாக்கப்பட்டிருந்துச்சு. தம் குதிரை வாகனத்தை சவாரிக்காக தயார் செய்யும்படி உத்தரவிடுவார்கள். உடனே உடனே அதற்கு சேணம் பூட்டப்படும். வாகனத்திற்கு சேணம் பூட்டப்படுவதற்கு முன்பே இறை வேதத்தை ஓதி விடுவார். அப்போ வந்து என்னன்னு கேட்டால் என்ன சொல்ல வருவாங்க அப்படின்னா, இப்போ அவங்களுக்கு டைமில் ஒரு பறக்கத்து இருந்துச்சுல்ல, வாகனத்தை வந்து தயார்படுத்த எவ்வளோ நேரம் ஆகும், ஒரு பத்து நிமிஷம் ஆகும், ஒரு அரை மணி நேரம் ஆகும், அதுக்குள்ளாரே ஒரு தௌராத்தையும் இஞ்சியில் ஜவ் எல்லாத்தையும் ஓதிடுறாருல்ல, இப்படிங்கிற கருத்தை வந்து சொல்லுவாங்க. தௌராத்தையும் ஓதிட்டாரு, ஜபூரையும் ஓதிட்டாருன்னு சொல்லி. இப்போ இதை வந்து எப்படி எடுத்துக்கிறது, இது எப்படி இந்த ஹதீஸை புரிஞ்சுக்கிறது? இப்படியே ஒரு ஓதுனாலும் அவருக்கு கொடுக்கப்பட்ட சிறப்பு, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சிறப்பு, இது நமக்கு வந்து கட்டளை இப்படி ஓத சொல்லி கட்டளை இருக்கா? நீங்கள் வந்து குரானை வந்து இப்படி ஒரு மணி நேரத்தில் முடிச்சிருங்க, ரெண்டு மணி நேரத்தில் முடிச்சிருங்க, லுகரில் ஆரம்பித்து அசருக்குள்ளே முடிச்சிருங்க, நபிஸ் எங்கேயும் கட்டளை இட்டாங்களா? இது அபு மூசா அல்ல சரி ஓதும் போது ரசூல்லா சிறப்பிச்சு சொல்கிறாங்க, தாவூத் நபிக்கு கொடுக்கப்பட்ட குரல் வளம் இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. வேற யாருக்கா ரசூல்லா சொன்னாங்களா தாவூத் நபி மாதிரி சீக்கிரமாக ஓதி முடிச்சிட்டாரு, விரைவாக ஓதி முடிச்சிட்டாரு, நாலு அத்தியாயத்தை வந்து வேகமாக ஓதி முடிச்சிட்டாரு, பக்ரா வந்து எல்லாரும் ஓதுறதுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் ஆச்சு அப்படின்னா இவர் வெறுமனே அஞ்சு நிமிஷம் ஓதி முடிச்சிட்டாரு, ரசூல்லா எங்கேயாவது சொன்னாங்களா? அப்படி எங்கேயுமே சொல்லல. ஒரு செய்தி வந்து நேரடியாக அந்த சமுதாயத்தை ரசூல்லா கட்டளையிட்டு இருப்பாங்க. குரானை எப்படி ஓதணும், அந்த குரானில் எப்படி பாடம் படிக்கணும், அதில் இந்த செய்திகள் எப்படி எடுக்கணுங்கிற கட்டளையிட்டு இருப்பாங்க. அந்த கட்டளை தூக்கி போட்டுட்டு இந்த மாதிரி செய்தி ஆதாரமாக கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா தாவூத் நபிக்கு வந்து நல்லா பரக்கத்து செஞ்ச மாதிரி நேரத்தில் அவங்களுக்கு பரக்கத்து செஞ்சுருக்கலாம். பெரியார்கள் அவங்க, நாதாக்கள் அவங்க, சுகதாக்கள் அவங்க, அவங்களுக்கெல்லாம் பரக்கத்து செஞ்சிருப்பான், இதை ஏன் நாம பேசணும் இப்படிங்கிற விஷயத்தான் பேசுவாங்க. என்கிட்ட இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்தா வெவ்வேறு எதுக்கு இவங்க இந்த மாதிரி ஆதாரம் காட்டுவாங்க நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நேரடியாக சொல்லப்பட்ட செய்திக்கு மாற்று பொருள் கொடுத்து மாற்று ஹதீஸ்களை வந்து ஆதாரமாக காட்டுற வழக்கம் உங்கள்கிட்ட இருக்குது. இப்போ இந்த மாதிரி செய்தியில் பார்த்தா இதை ஆதாரமாக காட்டுவாங்க. அதுக்காக நம்ம முன்கூட்டியே சொல்கிறோம், இந்த செய்தி வந்து அதை குறிப்பிடலை, அதை வந்து சொல்லலை. நபியோடைய வழிமுறை என்னவோ அந்த வழிமுறை பிரகாரம் குர்ஆனை தினசரி படிக்கணும். பொருள் உணர்ந்து படிக்கும்போது பல நாள் தேவைப்படும், மாதம் தேவைப்படும், ரெண்டு மாதம் தேவைப்படும், மூணு மாதம் தேவைப்படும். குர்ஆன் முழுசாக முடிக்கிறத பற்றி அங்கே பிரச்சனை இல்லை. குர்ஆனை எப்படி படிக்கிறோங்கிறது அங்கே விஷயம், நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். நீங்கள் பத்து தடவை வந்து மாதத்தில் முடிக்கிறதுனால அங்கே சிறப்பு வர போதா? ஒன்றும் இல்லை. நம்ம மாதத்தில் வந்து ஒரு அத்தியாயம் மட்டும், பக்ரா மட்டும் படிக்கிறோம், அதுலேருந்து பாடம் படிக்கிறோம், இது வாழ்க்கைக்கு வழிகாட்டுன்னு சொல்லி எடுத்து நடக்கிறோம் அப்படிங்கும்போது இதுதான் நமக்கு வந்து மறுமையில வெற்றியை தரும். அதனால் இந்த மாதிரி கட்டுக்கதைகளை நம்பி ஏமாற வேண்டாம்னு சொல்லி முஸ்லீம் நம்ம அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
الحمد لله رب العالمين. الرحمن.